ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20. பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச பலிர் ஏவம் கிருஹபதிஹி குல ஆச்சர்யேன பாஷித தூஷ்ணீம் பூத்வா க்ஷணம் ராஜன் உவாச்ச அவஹிதோ குரும். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். பலி பலி மகாராஜா, ஏவம் இவ்வாறாக, கிருஹபதி புரோகிதர்களால் வழிகாட்டப்பட்ட போதிலும் இல்லற விவகாரங்களுக்கு தலைவராக உள்ள குல ஆச்சாரியன குடும்ப ஆச்சாரியரால் அல்லது வழிகாட்டியால் பாஷித இவ்வாறு கூறப்பட்டு தூஷ்ணீம் மௌனமாக பூத்வா ஆகி க்ஷணம் நொடிப்பொழுது ராஜன் ராஜனே உவாச்ச கூறினார். அவஹித நிதானமான ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு குரும் அவரது ஆன்மீக குருவிடம். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜனே, தமது ஆன்மீக குருவும் குடும்ப புரோகிதருமான சுக்கராச்சாரியாரால் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்ட போது பலி மகாராஜா சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். அதன் பிறகு நிதானமான ஆழ்ந்த யோசனைக்கு பின் தமது ஆன்மீக குருவிடம் அவர் பின்வருமாறு பதிலளித்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். பலி மகாராஜா ஆபத்தான சமயத்தில் மௌனம் சாதித்தார். அவரது ஆன்மீக குருவான சுக்கராச்சாரியாரின் உத்தரவை எப்படி மீற முடியும்? தமது ஆன்மீக குருவின் உத்தரவுக்கு உடனடியாக கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது பலி மகாராஜனை போன்ற நிதான புத்தியுள்ளவர்களின் கடமையாகும். ஆனால் ஆன்மீக குருவின் கடமையிலிருந்து சுக்கராச்சாரியார் விலகிச் சென்று விட்டதால் சுக்கராச்சாரியாரை இனிமேல் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பலி மகாராஜா கருதினார்.
சாஸ்திரப்படி சீடனை பகவானின் லோகத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டியது குருவின் கடமையாகும். அதை அவரால் செய்ய முடியவில்லை என்றால், மாறாக பகவானிடம் திரும்பிச் செல்ல முயற்சி செய்யும் சீடனை தடுப்பாரானால் அவர் ஒரு குருவாக இருக்கக்கூடாது. குருர் ந ச ஸ்யாத். பாகவதம் 5வது ஸ்கந்தம் 5ஆம் அத்தியாயம் 18வது பதம் இவ்வாறு கூறுகிறது. தனது சீடன் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு ஒருவனால் உதவ முடியவில்லை என்றால் அவன் ஒரு குருவாக இருக்கக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு பக்தனாவதே வாழ்வின் நோக்கமாகும். இதனால் ஜட வாழ்வின் பந்தத்திலிருந்து ஒருவரால் விடுபட முடியும். தியக்த்வா தேகம் புனர்ஜென்மம் நைத்தி மாம் ஏதி சோ அர்ஜுன. கிருஷ்ண உணர்வை விருத்தியடைய செய்வதன் மூலமாக சீடன் இந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு ஆன்மீக குரு உதவி செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.